அம்மோ, நான் ஒன்று சொன்ன கேட்பியா கேட்க மாட்டியா?
கேட்க சொல்லு.
உன் ஃப்ரெண்டுக்கிட்ட இனிமேல் பேசாத. அவகிட்ட.
ஏன்?
அவகிட்ட பேசாதம்மோ.
ஏன், என்ன பண்ண சொல்லு.
நேற்றுல முந்தா நேற்று போயிட்டு குட் மார்னிங்னு சொன்னேன்.
ம். ம்.
அவளும் பதிலுக்கு குட் மார்னிங்னு சொன்னான். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு குட் நைட்டுன்னு சொன்னேன். அதுக்கு குட் நைட்டுன்னு சொன்னான்.
ம். ம்.
அப்புறம் நேற்று மதியம் போயிட்டு சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். அதுக்கும் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டான்.
ம்.
எது கேட்டாலுமே எது சொன்னாலுமே பதிலுக்கு பதில் பேசுவாள். ஆனால் இன்றைக்கி போயிட்டு ஐ லவ் யூன்னு சொல்கிறேன், அதுக்கு மட்டும் எதுவுமே சொல்லாமல் போயிட்டாமோ. அவ்வளோ மரியாதை இல்லாமல் போயிடுச்சு அவளுக்கு என் மேலே.
I love யூன்னு சொன்னியா?
ம்.
அது அவங்க உன்கிட்ட சொல்லியிருக்கணுமா இப்போ?
பின்ன நான் சொன்னால் திருப்பி சொல்லணும் தானே.
நீ கேட்டதே தப்பா இல்லை, அவ வேற சொல்லணுமா உனக்கு I love you? என்ன உண்டு ரொம்ப இது பண்ற?